ஏப்ரல் ஐந்து இருபது இருபத்தி ஐந்து இன்றைய வேத வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்து. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. Today's Bible verse Psalm hundred and nineteen hundred and five. Your word is a lamp to my feet and a light to my path. ஜெபம் பிரேயர். அதிகமான இயேசு ஏசப்பா, இன்றைக்கு கூட நீங்க கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. எங்கள் ஒவ்வொருவருக்கும் தினமும் உம்முடைய வேதத்தை படிக்கும்படியான ஞானத்தை தாங்கப்பா. எங்களுடைய நேரங்களை தேவையில்லாத காரியங்களில் செலவிடாதபடிக்கு உம்முடைய வேதத்தில் பிரியமா இருக்கும்படி ஆசீர்வதிங்கப்பா. எல்லா தாத்தா பாட்டி உன் கரத்துல ஒப்பு கொடுக்குறாப்பா. அவர்கள் சீரிய பார்க்க நேரத்துல உம்முடைய வேதத்தை படிக்கும்படியான ஞானத்தை தாங்கப்பா. இன்னும் அநேக பெற்றோர்கள் வீண் காரியங்களை தங்களுடைய நேரத்தை செலவிடுறாங்க அப்பா. அந்த நேரத்துல குடும்பமாய் உம்முடைய வேதத்தை படித்து உம்முடைய வெளிச்சத்துல நடக்கும்படியான ஞானத்தை தாங்கப்பா. இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவரையும் உம் கரத்துல ஒப்பு கொடுக்குறாப்பா. இன்றையிலிருந்து எங்கள் ஒவ்வொரு குடும்பமும் வேதத்தை படித்து ஒரு பெரிய வெளிச்சத்தை எங்கள் ஒவ்வொரு குடும்பமும் காண போகிறது. உமக்கு நன்றி. ஆமென். ஞானமே முக்கியம், ஞானமே நல்லது, ஞானமே சிறந்தது. ஞானம் ஞானம் இயேசு தருவாரே. ஞானம் ஞானம் இயேசு தருவாரே. ஜீசஸ் எனக்குள்ளே எல்லாம் மாறுதே. பைபிள் வாசித்தா ஜொலியாய் ஜொலிப்பேனே. ஞானம் ஞானம் இயேசு தருவாரே. ஞானம் ஞானம் இயேசு தருவாரே. வேண்டும் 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 விஸ்டம் எனக்கு வேண்டும். வேண்டும் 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 ஞானம் எனக்கு வேண்டும்.